சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி E P F O பென்ஷனர்களுக்கு பென்ஷன் உயர்வு பற்றிய சில முக்கியமான மற்றும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, E P F O மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு பென்ஷன் உயர்வு வழங்கப்படுகிறது, இந்த பென்ஷன் உயர்வின் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளது, என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனை அடிப்படையில் இந்த பென்ஷன் உயர்வு கிடைக்கும் என்பது பற்றிய முழு விவரங்களும் இந்த வீடியோல தெளிவாக நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். E P F O pension வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் E P F O pension வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அறிவிப்புகள், சலுகைகள் பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான அங்கீகரிக்கப்பட்ட இ பி எஃப் வட்டி விகிதம் ஆண்டிற்கு எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமாகும். இது மே இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த தொகையை ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான E P F O P F உறுப்பினர்கள் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வட்டி தீபாவளிக்கு முன் பி எஃப் கணக்கில் வைத்திருக்கும் அனைவரது கணக்கிலும் வரவு வைக்கப்படும் என்றும் E P F O அறிவித்துள்ளது. தற்போது இ பி எஸ் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஆயிரம் ரூபாயாகவும் அதிகபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் உள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக அல்லது குறைந்தபட்சம் மூவாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாளாக உள்ளது. அக்டோபர் மாதம் நடக்கவுள்ள கூட்டத்தில் இது தொடர்பான நல்ல செய்தி கிடைக்கக்கூடும். அக்டோபர் மாதம் நடக்கவுள்ள கூட்டத்தில் E P F O three point ஜீரோவின் அமலாக்கம் பற்றிய அப்டேட்டும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏ டி எம் யூபிஐ மூலம் பி எஃப் பணத்தை எடுக்கும் வசதி.
எளிய கிளைம் செய்யும் செயல்முறை, டிஜிட்டல் ரீதியான புதுப்பித்தல்கள், கணக்கு விவரங்களை மாற்றுவதற்கான எளிய அமைப்புகள் என என பலவித மேம்படுத்தல்கள் E P F O three point ஜீரோவில் இருக்கும் என கூறப்படுகிறது. அக்டோபரில் நடக்க உள்ள கூட்டத்தில் E P F O three point O அமலுக்கு வரக்கூடிய தேதி, இதில் இடம்பெறவுள்ள புதிய அப்டேட்டுகள் ஆகியவை இறுதி செய்யப்படலாம் என வட்டாரங்கள் கூறுகின்றன. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வந்த மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்கும் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது போஸ்ட் ஆபீஸ்னுடைய ஒரு அட்டகாசமான திட்டத்தின் மூலியமா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க, அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இன்றைய காலகட்டத்தில் செலவுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இதன் காரணமாக பலர் சேமிப்பு என்ற மந்திரத்தை பின்பற்றுகிறார்கள். முதலில் தங்களுடைய சம்பளத்திலிருந்து சேமித்து மீதமுள்ளதை செலவிடுவதன் எண்ணிக்கை தற்போது அதிகரித்து வருகிறது. இன்றைய காலகட்டத்துல வந்து செலவுகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தாங்க இருக்கு. ஸோ இதை வந்து சமாளிக்க எல்லாருமே சேமிப்பு தான் பண்றாங்க, சேவிங்ஸ் வந்து பண்றாங்க. நிதி ஒழுக்கம் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வருவதால் பலர் பல்வேறு சேமிப்பு திட்டங்களில் சாய்ந்து வருகிறார்கள். இதன் காரணமாக அரசு துறை நிறுவனங்களும் கவர்ச்சிகரமான திட்டங்களுடன் முதலீட்டாளர்களை ஈர்க்கின்றனர். அத்தகைய ஒரு சிறப்பு சேமிப்பு திட்டத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எல்லாருமே தாங்கள் சம்பாதிக்கக்கூடிய தொகையில இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து சேமிக்க தான் நினைக்கிறாங்க. சில பேர் பாத்தீங்க அப்படின்னா பங்கு சந்தையில வந்து முதலீடு பண்றாங்க. மற்றவர்கள் பாத்தீங்க அப்படின்னா சீட்டுகளில் முதலீடும் பண்றாங்க. இருப்பினும் இவற்றில் நிறைய ஆபத்தும் உள்ளது. இருப்பினும் மத்திய அரசு துறை நிறுவனமான தபால் அலுவலகம் எந்த ஆபத்தும் இல்லாமல் நல்ல வருமானத்தை பெற சிறந்த வழி என்றும் கூறலாம். சோ போஸ்ட் ஆபீஸ்ல நீங்க சேவிங்ஸ் பண்றது ஒரு பெஸ்டான ஆப்ஷன் தாங்க. தொடர் வைப்பு திட்டம் என்பது தபால் அலுவலகம் வழங்கக்கூடிய சிறப்பு திட்டங்களில் ஒன்றாகும். இதில் நீங்கள் விரும்பும் அளவுக்கு சேமிக்கலாம். ஒவ்வொரு மாதமும் சேமிக்கலாம். இந்த திட்டத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு ஆறு புள்ளி ஏழு சதவீதம் வட்டி வந்து கிடைக்கும். ஐந்து வருட முதிர்ச்சிக்கு பிறகு நீங்கள் முதலீடு செய்த தொகையுடன் வட்டி சேர்க்கப்படும். இருப்பினும் இந்த திட்டத்தை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீடிக்கவும் முடியும். அதாவது மொத்தம் பத்து ஆண்டுகளுக்கு நீங்கள் இதில் தொடர்ந்து முதலீடு செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. தொடர் வைப்பு திட்டத்தில் நீங்கள் நூறு ரூபாய் முதலீடு செய்யலாம். நீங்கள் விரும்பும் அளவுக்கும் சேமிக்கலாம். நீங்கள் ஒரு வருடம் முதலீடு செய்தால் முதலீடு செய்யப்பட்ட தொகையில் ஐம்பது சதவீதம் வரை கடனும் பெறலாம். இருப்பினும் இதற்கு நீங்கள் எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டியும் செலுத்த வேண்டும்.
உதாரணமாக நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஐயாயிரம் ரூபாய் சேமித்து வைத்தால் ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் முதலீடு செய்த மொத்த தொகையானது மூன்று லட்சமாக இருக்கும். இதற்கு வட்டியாக ஐந்து லட்சத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி முப்பது டெபாசிட் செய்றீங்க அப்படின்னா இதனால உங்களுக்கு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றி முப்பது ரூபாய் கிடைக்கும். இருப்பினும் நீங்கள் அதை இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீடித்தால் அசல் தொகையானது பத்து ஆண்டுகளில் ஆறு லட்சமாக இருக்கும். அதை வட்டியுடன் சேர்த்தால் பத்து ஆண்டுகளில் எட்டரை லட்சமாக இருக்கும். இந்த வழியில் மாதத்திற்கு ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே சேமித்து நீங்கள் எட்டரை லட்சத்தை பெறலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. உங்கள் பணத்தின் பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மையான வருமானத்தை தவிர இந்த தொடர் வைப்பு திட்டத்தில் மற்றொரு நன்மையும் உள்ளது. அதே வட்டிக்கு ஜிடிஎஸ் ஐடிஆர் கூறிய பிறகு வருமானத்திற்கு ஏற்ப அது திரும்ப பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டியில் ஈட்டப்படும் வட்டிக்கு பத்து சதவீத டிடிஎஸ் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டியின் வட்டி பத்தாயிரத்துக்கு மேல் இருந்தால் டிடிஎஸ் கழிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வந்த மகிழ்ச்சி அறிவிப்பு. இருபத்தி ஒன்று வயதுடைய அனைவருக்கும் எழுபது லட்சம் ரூபாய் கிடைக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான post office திட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு திட்டத்தை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் இதை பத்தின முழு தகவல்களுமே உங்களுக்கு புரியும். தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக முன்கூட்டியே நிதி ஏற்பாடுகளை செய்வது ஒவ்வொரு பெற்றோரின் பொறுப்பாகும். குறிப்பாக பெண் பிள்ளைகளின் கல்வி மற்றும் திருமணம் போன்ற வாழ்க்கையின் முக்கியமான அம்சங்களுக்கு அதிக முன்னுரிமை அளிக்கிறார்கள். உயர்கல்வி அல்லது திருமணத்திற்கு பணம் வந்து தேவைப்படுது. அத்தகைய தேவைகளுக்கு முன்கூட்டியே நிதியளிக்கும் வழிகளில் தபால் அலுவலக சுகன்யா சம்ரித்தி யோஜனா அப்படிங்கிற எஸ் எஸ் ஒய் திட்டம் அப்படிங்கிறது முன்னிலையில் உள்ளது. இது இந்திய அரசின் அனுசரையில் செயல்படுத்தப்படும் ஒரு சிறப்பு சேமிப்பு திட்டமாகும். சோ இந்த ஸ்கீமோட நேம் பாத்தீங்க அப்படின்னா post office Sukanya Samriddhi Yojana scheme தாங்க. இந்த திட்டம் பெண் குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பத்து வயதிற்கு உட்பட்ட ஒரு மகளின் பெயரில் ஒரு கணக்கை நீங்கள் திறக்கலாம். சோ உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா, அதுவும் பத்து வயதிற்குட்பட்ட ஒரு மகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பேர்ல நீங்க ஒரு கணக்கை நீங்க திறக்கலாம். ஆண்டுக்கு குறைந்தபட்சம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் அதிகபட்சமாக ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை நீங்கள் இதில் டெபாசிட் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேமிப்பு மற்றும் பாதுகாப்பை வழங்கும் இந்த திட்டம் அரசாங்கத்தால் உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. உங்கள் மகளுக்கு ஐந்து வயதாகும் போது ஒரு கணக்கை திறந்து தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒன்றரை லட்சம் ரூபாய், அதாவது மாதத்திற்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை நீங்க டெபாசிட் செய்றீங்க அப்படின்னா இந்த வழியில் பதினைந்து ஆண்டுகளில் மொத்த முதலீடானது இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாயாக இருக்கும். சோ இந்த ஒரு திட்டத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மகளுக்கு பத்து வயதிற்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து பெண் குழந்தைகளுக்குமே நீங்க அக்கௌண்ட் வந்து திறக்கலாம். இது கூட்டு வட்டியில் இந்த வழியில் பதினைந்து ஆண்டுகளில் மொத்த முதலீடானது இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாயாக இருக்கும். இது கூட்டு வட்டியில் அதிகரிக்கும். இருபத்தி ஒன்று ஆண்டுகளுக்கு பிறகு அது சுமார் அறுபத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஏழாயிரமாக இருக்கும். அதாவது நீங்க சுமார் எழுபது லட்சத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நாற்பத்தாறு லட்சம் வட்டியாகவே பெறப்படும். இந்த திட்டம் எந்த ஒரு சந்தை ஆபத்தும் இல்லாமல் நிலையான வருமானத்தை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் ஈட்டப்படும் வட்டிக்கு முற்றிலுமாக வரி விலக்கும் அளிக்கப்படுகிறது. தற்போதைய சூழ்நிலையில் இது ஒரு சிறந்த நன்மை தரக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னே சொல்லலாம். தற்போது இந்த திட்டம் எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வட்டி விகிதத்தில் கிடைக்கிறது. இது வங்கி நிலையான வைப்பு தொகை மற்றும் பிற சேமிப்பு திட்டங்களை விட அதிகமாகும். மகளுக்கு இருபத்தி ஒன்று வயது ஆன பிறகு இந்த கணக்கின் முதிர்வு காலம் முடிவடைகிறது. இருப்பினும் பதினெட்டு வயது ஆன பிறகு கல்வி தேவைக்காக பகுதியளவு பணத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது பெண் குழந்தைகளின் கல்விக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனால் படிக்கும்போது பெற்றோருக்கு எந்த ஒரு நிதி அழுத்தமும் இருக்காது. சோ இந்த ஒரு தபால் அலுவலகம் சுகன்யா சம்ருத்தி யோஜனா திட்டத்தின் மூலம் உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு இருபத்தி ஒன்று வயதில் எழுபது லட்சம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி படிப்பு செலவுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பதினெட்டு வயது ஆகும்போது பகுதியளவு பணம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. கணக்கு வகைகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அதிகபட்சமாக இரண்டு பெண் குழந்தைகளின் பெயரிலும் கணக்கு தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை முதல் பிரசவத்தில் மூன்று பெண் குழந்தைகள் பிறந்தால் மூன்று குழந்தைகளின் பெயரிலும் கணக்கு தொடங்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு திட்டத்துல யாரெல்லாம் சேர விருப்பப்படுறீங்களோ இந்த திட்டத்துல நீங்க எப்படி பயன்பெறணும் அப்படின்னா உங்கள் அருகில் உள்ள அஞ்சல் அலுவலகத்திற்கு சென்று இதற்கு நீங்க விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய போஸ்ட் ஆபீஸ்க்கு நேரடியாக போயிட்டு இதற்கான விவரங்கள் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் போஸ்ட் ஆபீஸ்ல போயிட்டீங்க அப்படின்னா சுகன்யா சம்ருத்தி யோஜனா திட்டத்திற்கான படிவம் வந்து கொடுப்பாங்க, ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு பிறகு தேவையான விவரங்களை பூர்த்தி செய்யற மாதிரி இருக்கும். உங்கள் அடையாள சான்று மற்றும் இருப்பிட சான்று போன்ற ஆவணங்களை சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா முதல் வைப்பு தொகையை நீங்க செலுத்துற மாதிரி இருக்கும். பின்பு கணக்கு திறக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் பெண் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக பெற்றோர்கள் சேமிக்க ஒரு பாதுகாப்பான மற்றும் பயனுள்ள வழியாகும் அப்படிங்கிறதையும் தேசிய சேமிப்பு நிறுவனம் வந்து குறி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே மிக மிக பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இது போன்ற புது புது தகவல்கள் அனைத்துமே உட- உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம TD Tamil UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.